போராட்டம் சோழபுரத்தில் நடக்கிறது. 10 மணிக்கு கட்சி தோழர்கள்லாம் போய் நிக்கிறாங்க, கொளுத்துறாங்க. 200 பேர் கொளுத்துறாங்க. அந்த 200 பேரையும் அங்கு காவல் நிலையத்திற்கு அழைத்து செல்கிறார்கள். திருப்பனந்தாள் போலீஸ் ஸ்டேஷன்ல 40 பேர் மட்டும் உள்ள வாங்க, எங்க ஜெயிலுக்கு போறவங்க, மீதி பேர் வெளியில போங்க அப்படின்னு எஸ்ஐ சொல்றாரு. அதெல்லாம் முடியாதுங்கிறா. யாரு வந்த தோழர்கள்? நாங்க 200 பேர் வந்தோம்ல, 200 பேர் பெரியார் தலைமையை ஏற்றுதானே வந்தோம். அதுல இருந்து 40 பேர் உள்ள போக சொல்லிட்டு எங்களை வீட்டுக்கு போக சொல்றீங்க. நாங்க வீட்டுக்கு போக தயாரா இல்லை, நாங்களும் சிறைக்கு போறோம் சொன்னாங்க. அப்ப அங்க இருந்த டிஎஸ்பி சொன்னாரு, இல்ல இல்ல நீங்களா கொளுத்துனதை யாரும் பார்க்கல, அதனால நீங்க போலாம் அப்படின்னாரு. நீங்க பார்க்கல இல்ல, இப்ப பாருங்க அப்படின்னு பேப்பரை எடுத்து கொளுத்தி தாபார் எரியுது, இங்க சுடர் எரிஞ்சது இல்ல, இப்ப.